ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெட்டுக்காய பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இலையோட மருத்துவ தன்மைகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தாமல் இருக்க மாட்டீங்க. உண்மையிலே முதுகு வலிக்கான நிவாரணம் நம்ம கையில் தான் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம மருந்து மாத்திரைகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட முதுகு வலி, அது மட்டும் இல்லை மூட்டு வலி, இடுப்பு வலி, குறிப்பாக உங்கள் உடம்புல வெட்டுக்காயங்கள், ஆறாம ஆறாத புண்கள் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, அது மாதிரி நாள் நாள்பட்ட காயங்கள், சிராய்ப்பு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இலை ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. சீக்கிரமாக உங்களுக்கு குணமாக்கி தரக்கூடிய ஒரு அருமையான மூலிகை செடி தான் இதுங்க. இந்த மூலிகை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இது முதுகு வலிக்கு வந்து ரொம்பவே நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. அதுக்கு எப்படி பயன்படுத்தினா வந்து நமக்கு சரியாகும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். நம்ம வீட்டு பக்கத்திலே வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு அருமையான செடி தான் இந்த வெட்டுக்காய பூண்டு செடி. இதை வந்து நிறைய நிறைய பெயர்களில் வந்து அழைப்பாங்க. வெட்டுக்காய பூண்டு செடி, அப்புறம் வந்து பச்சிலை செடி, அப்புறம் வந்து கிணற்று பாசி, மூக்குத்தி பூ, தாத்தா பூ செடி அப்படின்னு நிறைய பெயர்களில் வந்து சொல்லுவாங்க. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா சூரியகாந்தி சூரியகாந்தி பூ சிறுசாக அந்த பெ சிறுசாக இருக்கிற சைஸில் இந்த மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்குது. சூரியகாந்தி பூனா இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். இது வந்து சிறுசாக இருக்குது, இப்படி தான் இருக்குது. இதை வந்து தாத்தா பூ செடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வெட்டுக்காய பூண்டு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்வீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இது சின்ன சைஸில் இருக்கிற பாருங்கள், இந்த மாதிரி சூரியகாந்தி பூ இது மாதிரி பெரிய சைஸில் இருக்கும். சின்ன வயசில் நிறைய பேர் இதை வச்சு வந்து விளையாடிருப்பீங்க. இந்த செடியில் இருக்கக்கூடிய இலைகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னே வந்து நமக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் வந்து தன் கொண்டது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முதுகு வலிக்கு வந்து ரொம்பவே நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. நம்மெல்லாம் சும்மா லேசாக தலை வலிச்சு வலிச்சுது அப்படின்னாலே மருந்து மாத்திரைகளை தான் வந்து வாங்கி சாப்பிட்றோமே தவிர பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த இந்த மாதிரியான மூலிகை செடிகளை நம்ம பயன்படுத்துகிறதே கிடையாது. ஏன்னா இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய வேலை செய்கிறவங்களும் கல் உடைச்சி வேலை செய்கிறவங்களுக்கும் எப்போவாவது முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரியான பிரச்சனை இருந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாம் வேலையே செய்யறது கிடையாது. ஆனாலும் முதுகு வலி, மூட்டு வலி இருக்க தான் செய்யுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வந்த, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த இந்த மூலிகை செடிகளை வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூலிகை செடி நல்ல நிவாரணம் தருங்க. இந்த செடி உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்ணில் பார்க்குற தூரத்தில் தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இந்த இலைகளை மட்டும் பறித்து எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்கும் பாருங்கள். இந்த இலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்கும். இலைகளை மட்டும் எடுத்து நல்லா அலசிக்கோங்க. அப்புறமா நல்லெண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு இதை வந்து வத அடுப்பில் வச்சு நல்லா வதக்கணுங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா அதிக அளவில் நல்லெண்ணெயில் பார்த்தீங்க அப்படின்னா வலி நிவாரண பண்புகள் இருக்குது. கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் லைட்டாக சூடான உடனே ஒரு கைப்பிடி அளவு நம்ம இந்த இலையை எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வெறும் வெள்ளை துணியில் வச்சு கட்டிக்கோங்க. அதாவது சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம உடம்பு எந்த அளவுக்கு சூடு தாங்குமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் வந்து கட்டிக்கோங்க. நல்லெண்ணெயில் போட்டு இந்த இலையை வதக்கிருக்கோம் இல்லையா, அதை ஒரு வெள்ளை துணியில் போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. முதுகு வலி இருக்கிறவங்க குப்புற படுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல முதுகு வலி இருக்குதோ அந்த இடத்துல கை பொறுக்கிற அளவில் சூட்டில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வலி உள்ள இடத்துல ஒத்தனம் கொடுக்கணுங்க. அதே போல் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஒத்தனம் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட முதுகு வலி ரெண்டு நாள்லே வந்து குணமாயிருங்க. கொஞ்சமாக முதுகு வலி லைட்டாக இருக்கிறவங்களுக்கு கூட ஒரே நாளில் வந்து குணமாகக்கூடிய தன்மை இந்த வெட்டுக்காய பூண்டு, அதாவது தாத்தா பூ செடியில் வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த பாரம்பரிய மருத்துவத்தை முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பாத வலி தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்தலாங்க. இன்னொரு முறையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா இந்த இலைகளை மட்டும் கசக்கினாலே போதும். இதில் வந்து சாறு வருங்க. நல்லா கசக்கணும். கசக்கணும் அப்படின்னா நல்ல சாறு வருங்க. ஏன்னா இந்த செடியில் பார்த்தீங்க அப்படின்னா நீர்ச்சத்து நிறையவே இருக்குது. உங்களுக்கு கையில் கசக்க கஷ்டமாக இருந்தது அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த சாறு மட்டும் பிழிஞ்சு எடுத்து உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் உள்ள இடத்துல தடவுங்க. அதுபோல் தடவிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாமே மூணே நாளில் குணமாயிருங்க. இதைத்தான் நம் முன்னோர்கள் பாரம்பரியமாக வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அதாவது முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலிக்கு இடுப்பு வலிக்கு எல்லாமே வந்து இதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஸோ நாள்பட்ட முதுகு வலியால் கஷ்டப்படுறவங்க உடனே இந்த மருத்துவத்தை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. குறிப்பாக இந்த மருத்துவத்தை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாங்க. ஏன் அப்படின்னா நைட்டு தூங்கும்போது தான் முதுகு வலி ரொம்பவே கஷ்டப்படுத்தும். அதனால் நைட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனே வந்து உங்களுக்கு முழுமையான நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அடுத்து முதுகு வலிக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கணும்னா அதே மாதிரி உங்களுக்கு உடம்புல முதுகு வலிக்கு எப்படி நிவாரணம் கிடைக்கும்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து உங்களுக்கு உடம்புல வெட்டுக்காயங்கள், அடிபட்ட புண்கள், ஆறாத நாள்பட்ட புண்கள், ரணங்கள், கொப்புளங்கள், கட்டிகள் இருந்தது அப்படின்னா இந்த வெட்டுக்காய பூண்டு செடியை இந்த இலையை மட்டுமே எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து வந்து அரைச்சிக்கோங்க. இலையை எடுத்து இலையோடு சேர்த்து மஞ்சளும் சேர்த்து வந்து அரைச்சிக்கோங்க. இதை உங்களுக்கு எந்த இடத்துல வெட்டுக்காயம் இருக்கோ, புண்கள் இருக்கோ, கட்டிகள் இருக்கோ அந்த இடத்துல பத்து மாதிரி போட்டாலே போதுங்க. ரெண்டே நாளில் புண்கள் வந்து ஆறிடும். உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, புண்கள் இதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் மெடிக்கல் தேடி ஓட வேண்டாங்க.
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மூலிகை செடியை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இன்னொரு குணம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய புண்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் ஆறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து பெருசாகுமே தவிர சீக்கிரமாக ஆறாது. அந்த புண்களை கூட சீக்கிரமாக ஆற்றக்கூடிய தன்மை இந்த வெட்டுக்காய பூண்டு செடி, அதாவது தாத்தா பூச்செடிக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய புண்களை கூட இந்த வெட்டுக்காய பூண்டு செடி வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய அருமையான மூலிகை செடி பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். இது ரொம்பவே வந்து பயனுள்ள செடி, ரொம்பவே வந்து நல்ல மருத்துவ குணங்கள் கொண்டது. ஸோ உங்களுக்கு கிடைச்சின வீட்டு பக்கத்தில் இப்போல்லாம் நிறைய கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.